என்னை யாருன்னு கேட்டில்ல, உன் பக்கத்தில் இருக்கவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கடா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கடையை விட்டு வெளியே வர்றான். அப்படி ஹீரோ கடையை விட்டு வெளியே வர்றதுக்குள்ளே அந்த கடையோட ஓனர் ஓடி வந்து மொத்த பணத்தையும் கொடுத்துட்றான். இந்த விஷயம் நடந்துட்டு இருக்கும் போதே அந்த ரெண்டு கொலகார பசங்களும் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு கடையை விட்டுட்டு வெளியே போகிறாங்க. இந்த சமயத்தில் நம்ம ஹீரோவும் பொண்டாட்டியும் ஆஃபீஸ்க்கு போகிறாங்க. அங்கே போனால் தான் தெரியுது அவங்க தங்கச்சிக்கு பிறந்த நாள். தங்கச்சிக்கு வாங்கின கிஃப்டை தங்கச்சிக்கிட்ட கொடுத்துட்டு போய் வேறு வேலை பார்க்குறான். அந்த இடத்துக்கு முதல் சீனில் ஒரு போலீஸ் ஆஃபீஸர் பார்த்தோமே கல்யாணி, அவங்க உள்ளே வர்றாங்க. பேசிக்கிட்டு இருக்கிறப்ப கல்யாணி சொல்கிறா, இன்னைக்கு கமிஷனர் ஆஃபீஸில் உங்களை பற்றி தான் ரொம்ப பேசிக்கிட்டு இருந்தாங்க, அந்த டேவிட் பாயலை பற்றியும் பேசிக்கிட்டு இருந்தாங்க, நான் உங்களுடைய ஃபேமிலி தான் அப்படின்னு சொன்னதும் அவர் மூஞ்சியே மாறி போயிடுச்சு. அந்த காலத்திலேயே நம்ம ஹீரோ பல போலீஸை பார்த்ததுனால அதை பற்றி ஒன்றும் கண்டுக்கல. அப்படியே சாப்பிட்றதுக்கு வாங்க எல்லாரும் ஹோட்டலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்கிறான். இந்த கொலகார பைய செபாஸ்டியனுக்கு கொழுப்பு பாருங்க. கொலை பண்ணதே அவன்தான். ஆனால் இப்போ அந்த கொலைக்கு அவனுக்கு சம்பந்தம் இல்லாத மாதிரி ஏடிஎம்லேருந்து வெளியே வர்ற ரத்தத்தை பார்த்துட்டு எல்லாரும் இங்கே வந்து பாருங்க, எல்லாரும் இங்கே வந்து பாருங்க அப்படின்னு கத்துறான். அப்புறம் எல்லாரும் அந்த ஏடிஎம் கதவை திறந்து பார்த்தா அது ஒரு பழைய ஏடிஎம். அந்த ஏடிஎம்ல கேமரா இல்லை, எந்த பாதுகாப்பும் இல்லை, வாட்ச்மேன் இல்லை. அந்த பழைய ஏடிஎம்ல எதுவுமே இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தான் இந்த செபாஸ்டியன் அந்த கொலையை பண்ணிக்கிட்டு இப்போ எதுவுமே தெரியாத மாதிரி நின்றுக்கிட்டு இருக்கான். காலம் எப்படி கெட்டு கிடக்குது பாருங்க. இந்த கொலகார பையனுக்கு அந்த கேர்ள் ஃப்ரெண்டு விடாமல் கூப்பிட்டுக்கிட்டே இருக்கா. அப்போ இந்த கொலகார பையன் சொல்கிறான், இந்த ரத்தத்தையெல்லாம் பார்த்தா எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அந்த இடத்துலேருந்து கிளம்புறாங்க. அடுத்த சீனில் நம்ம ஹீரோ மற்றவங்க எல்லாத்துக்கும் கூட உட்காந்து ஹோட்டலில் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல. இப்போ கொலை நடந்த விஷயம் ஊரு பூரா பரவுது. அடுத்த சீனில் நம்ம போலீஸ் கமிஷனர் அந்த கொலை இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறதுக்கு அந்த கொலை நடந்த இடத்துக்கு வர்றாரு. இப்போ கமிஷனர் கேட்குறாரு, கொலையை யார் ஃபஸ்ட்டு பார்த்தது? அதுக்கு இந்த செபாஸ்டியன் பையில அவனுக்கு எவ்வளவு திமிரு பாருங்க. அவன் கையை தூக்கிட்டு அவன் கூடவே அவனுடைய ஃப்ரெண்டும் கையை தூக்கிட்டு நாங்கள் தான் சார் பார்த்தோம் அப்படின்ட்டு முன்னாடி வர்றாங்க. நம்ம ஹீரோவோட போலீஸ் கசின் கல்யாணி அப்போ தான் அவளும் அங்கே வர்றா. வந்தோடனே அவளோட இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் பண்ணுறா. ஏதாவது சிசிடிவி கேமரா எதுவும் இல்லையா அப்படின்னு அதை பற்றி அவள் விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்கா. அந்த சமயத்தில் அந்த ஏடிஎம்னுடைய சிசிடிவி ரிப்பேர் ஆகி 2 வருஷம் ஆச்சு அப்படின்றது தெரிய வரும்பொழுது மொத்த போலீஸுக்கும் மண்டை காயுது.
அப்புறம் நம்ம ஹீரோவும் அவரோட ஃப்ரெண்டும் காரில் பேசிக்கிட்டே போயிட்டு இருக்காங்க. அப்போ ஹீரோ சும்மா விசாரிக்கிறான், அந்த கொலையை யார் பண்ணியிருப்பாங்க, ஒருவேளை அந்த ஊருக்குள்ளே இன்னொரு டான் இருக்கானே டேவிட் அப்படின்னு, ஒருவேளை அவனா இருக்குமா அப்படின்னு அவனுக்கு ஃபோன் போட்டு கேட்குறாங்க. அதுக்கு டேவிட் சொல்கிறான், மச்சான் அது நான் பண்ணல, ஒருவேளை புதுசாக ஏதாவது ஒரு குரூப் உள்ளே செஞ்சுருப்பாங்க அப்படின்னு சொல்லறான். நம்ம ஹீரோவும் எதுக்கும் பார்த்து இருந்துக்கோ அப்படின்னு சொல்கிறான். இப்போ இந்த சீனை கட் பண்ணிட்டு அடுத்த சீனில் செபாஸ்டினையும் அவன் ஃப்ரெண்டையும் கமிஷனர் ஆஃபீஸில் காட்டுறாங்க. கொலை பண்ணது அவனுக்கு தான், ஆனால் கொலையை நாங்கள் தான் முதல்ல பார்த்தோன்னு சொன்னவனு இவனுங்க தான். என்ன ஒரு திமிரு பாருங்க. இப்போ ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறதுக்கு அந்த கமிஷனர் ஆஃபீஸில் நிற்கிறாங்க. இப்போ கமிஷனரும் விசாரிக்க ஆரம்பிக்கிறார், யார் முதல்ல அந்த கொலையை பார்த்தது அப்படின்னு கேட்க செபாஸ்டியன் கையை தூக்குறான். செபாஸ்டியன் கையை தூக்கும் போதே பக்கத்தில் இருக்கிற வேற ஒருத்தனும் கையை தூக்குறான். நான் தான் ஃபஸ்ட்டு பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு செபாஸ்டியன், இல்லை இல்லை இந்த ஆள் எங்கே பார்த்தான், நான் தான் ஃபஸ்ட்டு பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறான். இந்த செபாஸ்டியன் மூஞ்சி பார்த்தாவே ஒன்றும் சரியாக வரலையே அப்படின்னு கமிஷனருக்கு இவனை பார்த்தாவே சந்தேகம் வருது. நீ எதுக்குடா அங்கே போன அப்படின்னு கமிஷனர் விடாமல் கேள்வி கேட்குறாப்புல. அப்போ இவன் செபாஸ்டியன் என்ன சொல்கிறான், நான் என் கேர்ள் ஃப்ரெண்டை பார்க்க போனேன் அப்படின்னு சொல்கிறான். இப்படி கமிஷனர் கேட்குற எல்லா கேள்விக்கும் இவனுங்க நல்லா பதில் சொல்லிக்கிட்டே வர்றானுங்க. அப்பன்னு பார்த்து இந்த செபாஸ்டியன் நல்ல ஒரு பெரிய பிரச்சனையில் மாட்டிக்கிற மாதிரி யார் கொலை பண்ண சொன்னாங்களோ அவனே இவனுக்கு கால் பண்ணுறான். கால் பண்ணிவிட்டு பரவாயில்லையேடா கொலையை பக்காவாக முடிச்சிட்டிங்களே அப்படின்னு சொல்கிறான். பணம் ரெடியாக இருக்குது, நீங்கள் எப்போ வந்து வாங்கிக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு அவன் எவ்வளவு தெனாவட்டா சொல்கிறான் பாருங்க, நான் இப்போ கமிஷனர் ஆஃபீஸில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஃபோனை வச்சிட்றான். இப்போ மறுபடியும் அவனுக்கு கால் வருது. இந்த இடத்துல உஷாராயிடுறாரு நம்ம கமிஷனர். ஃபோனை எடுத்து லவுட் ஸ்பீக்கரில் போடுறா அப்படின்னு சொல்கிறப்ப அந்த செபாஸ்டினோட லக்கு பாருங்க. இப்போ ஃபோன் பண்ணது அவங்க அப்பா. டேய் வரும்போது ஒரு 1/4 கிலோ கத்திரிக்காய் வாங்கிட்டு வா அப்படின்ற மாதிரி காய்கறி விஷயத்தை பற்றி பேசுகிறாப்புல. கமிஷனரும் கடுப்பாயிட்டு, சரி ஓகே எல்லோரும் நீங்கள் இப்போ கிளம்பலாம், ஆனால் எங்கள் பர்மிஷன் இல்லாமல் நீங்கள் யார் இந்த ஊரை விட்டே வெளியே போகக்கூடாது அப்படின்னு கமிஷனர் சொல்கிறாப்புல. கமிஷனருக்கு இந்த ரெண்டு பேர்த்தினுடைய மூஞ்சி பார்த்தாவே ஏனோ பிடிக்கல, ஒரு டவுட்டாகவே இருக்குது. அதனால் அந்த பசங்க மேலே ஒரு கண்ணு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாரு. அங்கே சீன் கட் பண்ணால் அடுத்த சீனில் செபாஸ்டியன் அந்த கொலை பண்ண சொன்னவனுக்கு ஃபோன் பண்ணி, பணம் ரெடியாக இருக்குல்ல, நம்ம எப்பவும் மீட் பண்ணுவோமே அந்த சூப்பர் மார்க்கெட்டு, அங்கே வந்துரு பணத்தை வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லிடுறான்.
இப்போ ஒரு பெரிய பிரச்சனை படத்தில். ஹீரோயின் ஹீரோக்கு கால் பண்ணி பர்த்டே பார்ட்டிக்கு சில திங்ஸ் எல்லாம் வாங்க சொன்னனே வாங்கிட்டீங்களா அப்படின்னு கேட்குறா. அதுக்கு ஹீரோ, நான் வாங்க மறந்துட்டேன், நீயே போய் வாங்கிக்க, நான் நேராக ஃபங்க்ஷனுக்கு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி ஃபோனை கட் பண்ணிடுறான். இந்த படத்தோட டேர்னிங் பாயிண்ட்டே இங்கே தாங்க வருது. அந்த ஹீரோயின் போகிற ஷாப்பிங்க்கு எதிர்த்த மாதிரி தான் செபாஸ்டியனும் அவன் ஃப்ரெண்டு நிற்கிறாங்க. அடடா என்ன அழகுடா அப்படின்னு பின்னாடியே அவன் ஹீரோயின் பின்னாடி கடைக்குள்ளே உள்ளே போகிறான். போகிறவன் சும்மா போகாமல் ஹீரோயினோட இடுப்பை டச் பண்ணிட்டு போயிடுறான். ஹீரோயின் யாரு? கொஞ்சம் கூட யோசிக்காம திரும்பி பலார்னு கன்னத்தில் அரைஞ்சிட்றான். உடனே செபாஸ்டியனில் சாரி மேடம் சாரி மேடம். அவன் என்னதான் சாரி சாரி அப்படின்னு கேட்டாலும் அவன் பண்ண வேலையை பார்த்துட்டு அவன் மூஞ்சியை பார்த்துட்டு செம கடுப்பாகிறான் நம்ம ஹீரோயின். அப்படியே கடையை விட்டு வெளியே வர்றான். இப்போ அதே நேரத்தில் நம்ம ஹீரோவும் வந்துடுறான். அப்போ அவன் ஹீரோயினோட மூஞ்சி பார்க்கும்போதே ஏதோ ஒரு தப்பாக இருக்கே அப்படின்னு பார்த்துட்டு ஏன் என்னாச்சு அப்படின்னு கேட்குறான். அப்போ அந்த இடத்துல என்ன நடந்திருக்கு அப்படின்றத யோசித்து பார்த்து கண்டுபிடிச்சிட்றான் நம்ம ஹீரோ. நம்ம ஹீரோ அந்த காலத்தில் மட்டும் இல்லைங்க, இந்த காலத்துலேயும் டான் தான். நேராக வந்து செபாஸ்டனையும் அவன் ஃப்ரெண்டு 2 பேர் இருக்கானு, 2 பேர்த்தையும் போட்டு செம்ம அடி அடிக்கிறான். இதுக்கப்புறம் உங்களை இந்த ஏரியாவில் பார்த்தேன் அங்கேயே உங்களை புதைச்சிடுவான்டா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினை கூட்டிகிட்டு வெளியே போகிறான்.